அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கலச மீடியாவின் வழியாக நிறைய செய்திகள் பரிமாற்றம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இன்றைக்கு கணக்கன்பட்டியில் நம்முடைய சர்க்குரு பகவானுடைய சன்னிதானத்திலே இருந்து நாம் அனைவரும் அவரை பார்த்து கொண்டு அவருடைய அருளை பெற்றுக்கொண்டு தான் இங்கு நாம் கலச மீடியாவின் வழியாக நம்முடைய சேனலில் நான் திருமலை சாமி இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறேன். நாம் எல்லாரும் கோயிலுக்கு வர்றோங்க. கோயிலுக்கு வந்தால் நமக்கு ஒரு சில காரியங்கள் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் எல்லாரும் வர்றோம். இப்போ பழனிக்கு பக்கத்தில், அதுவும் கணக்கம்பட்டிக்கு பக்கத்தில் ஒட்டன்சத்திரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். காய்கறி மார்க்கெட் அப்படின்னு சொன்னால் ஒட்டன்சத்திரம் தான், அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படிப்பட்ட அந்த ஊரில் ஒருத்தர் வந்து வேண்டிக்கிறார். அவருடைய மனசில் ஏதோ ஒரு வேண்டுதல் ஐயாவினிடத்தில் வேண்டிக்கிறார். காலையில் பத்து மணிக்கு வேண்டிக்கிறாருங்க. ஒரு பத்தே முக்காலுக்கு அந்த காரியம் ஜெயமாகிறது. ஜெயமானா எப்படி இருக்குங்க நினச்சி பாருங்களேன். இப்போ தான் நம்ம வேண்டிட்டு போனோம், ஒரு முக்கால் மணி நேரத்தில் அந்த காரியம் ஜெயமாகிறது என்று சொன்னால் ஐயாவனுடைய கருணையை பற்றி என்ன சொல்வது அப்படின்னு அவர் திக்கு, அதோ திக்பிரமைன்னு சொல்கிறீங்களே அந்த மாதிரி நினைத்து இங்கே வர்றார். திரும்பவும் கோயிலுக்கு வர்றார். கோயிலுக்கு வந்து நம்முடைய உயர்திரு மோகன் அவர்களை சந்திக்கிறார். சாமி, இந்த மாதிரி நான் காலையில் சந்தித்தேன், நான் ஒரு வேண்டுதலை ஐயாவனுடைய சன்னிதானத்தில் வச்சேன், ஆனால் அது உடனடியாக நடந்துருச்சு, நான் என்ன நன்றி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி இங்கே அவர் காணிக்கையாக அரிசி மூட்டைகளை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போகிறார். அவரை பின்னாடி ஒரு நாள் நம்முடைய கலச மீடியாவில் நேரடியாக சந்தித்து அவருடைய பேட்டி என்பது வெளிவரும் என்பதுதான் உண்மை. இன்னும் நிறைய பேட்டிகளை நாம் எடுத்து போட போகிறோம். உண்மை தன்மைகளை மட்டும்தான் நாம் கலச மீடியாவில் வரும் என்பது நாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இப்போ பாலிமர் நியூஸ் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து கூட உண்மைத்தன்மைகளை நாம் எடுத்துரைத்திருக்கிறோம். போலிகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று கூட நாம் சொல்லி இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இங்கே எண்ணற்ற பக்தர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனசில் என்ன தெரியுதுன்னு சொன்னால், சாமி பகவானே என்னப்பா எனக்கு மட்டும்தான் இந்த சோதனை நடக்குமா? இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் ஏமாந்தவனா? எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குமா அப்படின்னு ஒரு சில பக்தர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் நமக்கு மனசுல தெரியத்தான் செய்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று நாம் தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், நீங்கள் சாதாரண ஹாஸ்பிட்டல் இல்லை, ஒரு சிகிச்சைக்கு போனால் வெளியில் வந்தால் ஒரு பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். இப்போ கொரோனாவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருபது லட்ச ரூபா கட்டிட்டு வெளியில் வர்றார். அந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் எல்லாரும் வரிசையில் உட்கார்ந்துருக்குறாங்க. காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி, உடம்பெல்லாம் வலிக்குது, அதே மாதிரி எங்களுக்கு இரத்த சோகை, ஹார்ட் பிரச்சனை எல்லாமே உட்கார்ந்துருக்கிற டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. திடீர்னு வேகமாக ஒருத்தர் வர்றார். வேகமாக வந்தால் டாக்டர் எல்லாம் எல்லாரும் அந்த பக்கத்துக்கு போயிட்டாங்க, அந்த அந்த நோயாளியினுடைய பக்கத்துக்கு போயிட்டாங்க. என்னன்னு விசாரித்து பார்த்ததுல அந்த நோயாளிக்கு பாம்பு தீண்டி இருக்கிறது, விஷம் விஷம் உடனடியாக ஏறும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் அந்த டாக்டர் போய் அட்டன் பண்ணுறார். இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏங்க நாங்களும் உட்கார்ந்துருக்கிறோம்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல எங்களுடைய சிகிச்சைக்காகத்தானே நாங்கள் உங்கள்கிட்ட உட்கார்ந்துருக்கிறோம், எங்களை கவனிக்காமல் நீங்கள் அங்கிட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கேட்டால் டாக்டர் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியம். அப்பா, நீங்களெல்லாம் உயிரோடு இருக்கிறீர்கள், ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த பாம்புனுடைய விஷம் ஏறி அவன் செத்து போயிடுவான், அவனைத்தான் முதல்ல நாம் கவனிக்கணும் அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். அது மாதிரி தான் நம்மகிட்ட ஆயிரம் பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும். அந்த ஆயிரம் பிரச்சனைகளோடு நாம் வர்றோம்னு சொன்னால் உடனடியாக யாருக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று பகவான் தீர்மானித்திருப்பார். அந்த தீர்மானத்தை வைத்து கொண்டுதான் நாம நினைத்து பார்க்க வேண்டுமே ஒழிய, எனக்கு மட்டும் அவர் செய்ய மாட்டேங்கிறாருங்க, என்னைய மட்டும் அவர் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. யாருக்கு எந்த பிரச்சனைகளை எப்பொழுது தீர்க்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரோ அது உடனடியாக தீர்ந்து போகும் என்பதுதான் இந்த சன்னிதானத்தில் நாம் சொல்லுகின்ற ஒரு சத்தியமான வாக்கு. அதை நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எண்ணற்ற பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். இப்போ கூட சத்திரப்பட்டியில சீனிவாசா பெண்கள் மேல்நிலை பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குங்க. போன வாரம் அவங்கள நான் உடமலைப்பேட்டையில் சந்தித்தேன். சந்தித்து ஒரு தகவல், அருமையான தகவல்கள் சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு ஆறு ஏழு ஆண்டு காலம் குழந்தை இல்லை. சென்னையிலிருந்து எப்படியோ அந்த அம்மாவை, அந்த தலைமை ஆசிரியை அவங்கள சந்திக்கிறாங்க. அந்த அம்மா பேர் கூட நான் சொல்கிறேன், சுசீலா, தலைமை ஆசிரியை ஓய்வு. அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆறு ஆண்டு காலம் ஏழாண்டு காலம் குழந்தை இல்லைங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க, ஐயாவுனுடைய சன்னிதானத்தை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை, அந்த தம்பதியினரை இந்த சன்னிதானத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு வாங்க, தலைமை ஆசிரியை கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்தால் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய ஒரு வினோதம், ஒரு மிகப்பெரிய மிராக்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த மிராக்கள் என்ன நடந்தது என்று சொன்னால், ஆறாண்டு காலம் ஏழாண்டு காலம் குழந்தை இல்லாத தம்பதிக்கு இந்த சன்னிதானத்தில் வந்த பிறகுதான் குழந்தை கிடைத்திருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்க கலச மீடியாவில் சொல்லுங்க அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியை சுசீலா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் சொல்லுகிறார்கள்? காரணம், ஐயாவன் மேல வைத்திருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை தான். இங்க பாருங்க, எல்லா பக்தர்களும் வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எவ்வளவு எந்தெந்த ஊர்களிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. தமிழ்நாடு, மற்ற மாநிலங்கள் எல்லாத்திலிருந்தும் வந்திருக்கிறாங்க. எந்த நம்பிக்கை என்று சொன்னால், நம்முடைய வேண்டுதலை நம்முடைய பகவான் நிச்சயமாக செய்து தருவார். அதுதான் முக்கியம். தேவாரத்தில் கூட நாம் சொல்றோம், வேண்டுதல் முழுவதும் அறிவோய் நீ, வேண்டியதை தருவோய் நீ என்று சொல்லுவதைப் போல நம்முடைய பக்தர்கள் என்ன மனசுல நினைத்து கொண்டு வருகிறார்களோ அத்தனை விஷயத்தையும் இதோ இப்ப பாருங்க, பூசாரி ஒன்று கொண்டுட்டு போறார், க அத கனி வர்க்கங்களை கொண்டுட்டு போறார். இப்ப நான் பேசுறேன் இல்லையா, பேசுறேன்னு சொன்னா கைத்தல நிறை கனி அப்படின்னா நாம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அமுதமான வார்த்தைகளை அவர் செய்து தருவார் என்பதற்காக ஒரு சிம்பாலிக்காகத்தான் அந்த கனிகளை அவர் கொண்டு செல்கிறார். அப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய சன்னிதானத்துல, ஐயாவனுடைய சன்னிதானத்துல நீங்க எல்லாரும் நேரடியா பார்க்குறீங்க. கலச மீடியாவின் வழியாக நீங்கள் கட்டாயமாக அதை தரிசியுங்கள். தரிசித்து உங்களுடைய வேண்டுதலை அந்த கலச மீடியாவின் வழியாகவே சொல்லுங்கள். ஐயாவனுடைய பரிபூரணமான பரிபூரணமான அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும், வேண்டியது நிறைவேறும் என்பதைத்தான் இந்த இடத்துல மீண்டும் ஒரு சத்தியமான வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். எத்தனை பேர் பாருங்க, சிந்திய கண்ணீரும் சிந்திய கண்ணீரும் மனசுக்குள்ள வேதனைகளை சுமந்து கொண்டுதான் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறார்கள். வரிசை வரிசையாக வந்து கொண்டிருக்கிறார்கள், சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல ஐயா நமக்கு கருணை காட்டுவார் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர் வந்து நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம். நான் உட்பட இங்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை என்பது வீண் போகாது. நல்ல தரிசனம், அருமையான தரிசனத்தை நீங்கள் செய்யுங்கள். வேண்டியது கிடைக்கும். வேண்டியதை நம்முடைய பகவான் அவர்கள் செய்வார்கள். ஓம் ஸ்ரீ பழனிசாமி சாமிகள் அத்தனை காரியங்களையும் நமக்கு செய்து முடிப்பார். வீட்டில் நல்ல, அதாவது ஒரு திருமணம் நடக்க வேண்டுமா, ஐயாவை கும்பிடுங்க. நல்ல தொழில் ரீதியா நம்ம தொழில் முன்னேற்றம் நடக்கணுமா, ஐயாவை கும்பிடுங்க. அதே போல அலுவலகத்தில் தடங்கள் இல்லாத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணுமா, யார் நம்மளுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணுமா, ஐயாவை கும்பிடுங்க. தாம்பத்திய வாழ்க்கையில குழந்தை கிடைக்கணுமா, குழந்தைய கேட்கணுமா, கேளுங்க. அது மட்டுமல்ல, அமைதியான வாழ்க்கை எங்களுக்கு வேண்டும் சாமி. இந்த கணக்கம்பட்டி புண்ணியமான ஸ்தலத்துல எங்க நாங்க வேண்டிக்கிறதெல்லாம் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் எங்க குடும்பத்துல எங்க குடும்பத்துல கணவன் மனைவி சுற்றம் குழந்தைகள் எல்லாரும் அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமே, அந்த வாழ்க்கையை கேளுங்க. உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு பொக்கிஷமாக, ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இந்த இடம் இருக்கிறது என்று சொல்லி நல்ல அருமையான சூழ்நிலைகள்ல இந்த தெய்வத்தை நாம் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்து அடுத்த வீடியோஸ் இன்னும் நிறைய இருக்கு. நிறைய வீடியோஸில் உங்களுக்கு நாம் ஐயாவினுடைய அற்புதங்களை பதிவு செய்வதற்காக காத்திருக்கிறோம். மோகன் சாமிகள் சொன்னதைப் போல உண்மை நிகழ்ச்சிகளைத்தான் கலச மீடியாவில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த பதிவும் இதே மாதிரி உண்மை நிகழ்வுகளை நாம் அந்த நிகழ்வுகளோடு சந்திக்கலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.